கனடாவை ஒரு மிரட்டுகின்ற தன்மையாகத்தான் இருக்கின்றது. டொனால்ட் Trump எப்படி ஆட்சி செய்தார் என்பது பலருக்கு தெரியும். இதனால் கனடாவுக்கு பாரிய நிதி நெருக்கடி ஏற்பட போகிறது. கனடா மீது தான் பாரிய பொருளாதார தடையை விதிக்கப் போவதாக தெரிவித்து வருகிறார். இந்தியா மீதான தனது வெறுப்பை அப்படியே உமிழ்கின்ற ஒருவர் ஈழத்தமிழர்களுக்கு என்ன பாதிப்பு வரப்போகிறது என்று நோக்குவோமாக இருந்தால் அமெரிக்காவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படலாம். எனவே தான் நான் இப்படியான ஒரு செயற்பாட்டை எடுக்கின்றேன் என்று அவர் மறைமுகமாக தெரிவித்திருப்பது போல ஒரு தன்மை இருக்கிறது. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்றத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். கடந்த காணொலியிலே நாங்கள் கனடாவினுடைய பிரதமர் ராஜினாமா செய்திருப்பதை தொடர்பாக நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார் என்று தெரிவித்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பெரிய நெருக்கடி, ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமர் பதவியிலிருந்து விலகி இருக்கிறார். அவரது இடத்திற்கு இப்பொழுது போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கின்ற அதே வேளையில் இப்பொழுது கனடாவுக்கு மற்றுமொரு நெருக்கடி வந்திருக்கிறது. அமெரிக்க அதிபராக பதவியேற்க இருக்கின்ற டொனால்ட் Trump இப்பொழுது புதிய ஒரு நெருக்கடியை கனடாவுக்கு கொடுத்திருக்கிறார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், Trump எதிர்வருகின்ற இருபதாம் திகதி உத்தியோகபூர்வமாக தனது பதவியை ஏற்பதற்கு இருக்கின்றார். அமெரிக்கா ஜனாதிபதியாக தனது பதவியை எதிர்வரும் இருபதாம் திகதி பதவியேற்க இருக்கிறார். அதற்கு முன்பதாகவே அவர் கனடா மீதான ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்தார். கனடாவுக்கு பல்வேறு வகைகளில் அவர் நெருக்கடிதல்களை கொடுக்கப் போகின்றார் என்று முன்னர் தெரிவித்திருந்தார். அதாவது இருபத்தி ஐந்து வீதமான ஒரு வரியினை அவர் அறவிடப் போவதாக தெரிவித்து இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட ஒரு நெருக்கடிகள் காரணமாக ஜஸ்டின் ட்ரூடோவும் ட்ரம்போடு பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்தார். ஆனாலும் அதனை எள்ளி நகையாடுகின்ற விதத்திலே Trump நடந்து கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அமெரிக்காவின் துணை எப்பொழுதும் கனடாவுக்கு தேவையாக இருந்தது. அதே போல கனடாவினது துணையும் அமெரிக்காவுக்கு தேவையான ஒன்றாகத்தான் இருந்தது. இந்த நிலையில் இப்பொழுது மீண்டும் ஒரு அறிவிப்பை டொனால்ட் Trump நேற்றைய தினம் விட்டிருக்கின்றார். அதாவது கனடாவையும் அமெரிக்காவோடு சேர்ந்து ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக அறிவிக்கப் போவதாக தெரிவித்து அதனது வரைபடத்தையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். இது கனடாவுக்கு கனடாவை ஒரு மிரட்டுகின்ற தன்மையாகத்தான் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை டொனால்ட் Trump உங்கள் முன்னைய காலத்திலும் டொனால்ட் Trump எப்படி ஆட்சி செய்தார் என்பது பலருக்கு தெரியும். அந்த வகையில் தான் இப்பொழுது கனடா மீதும் அவர் நெருக்கடியை பிரயோகித்திருக்கிறார். அதாவது கனடா மீது தான் வரி பிரயோகத்தை மேற்கொள்ளப் போவதாக அவர் தெரிவித்திருந்த அதே வேளையில் கனடாவில் இருந்துதான் அமெரிக்கான கார் உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு அனுப்பப்பட்டு வந்து கொண்டிருந்தன. அதனால் பெருமளவு வருமானம் கனடாவுக்கு வருகை தருவதாக இருந்தது. அதே வேளையில் இந்த ட்ரக் டிரைவர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த கனரக வாகனம் ஓட்டிகளும் இங்கிருந்து பொருட்களை அமெரிக்காவுக்கு கொண்டு சென்று அங்கே சந்தைப்படுத்துவதை வழமையாக கொண்டிருந்தவர்கள். எனவே இதனால் கனடாவுக்கு பாரிய நிதி நெருக்கடி ஏற்பட போகிறது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒரு விடயம், கனடா பாரிய பொருளாதார பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது மக்களின் நம்பிக்கை நாயகனாக இரண்டாயிரத்தி பதினைந்தில் பதவியேற்ற இந்த ஜஸ்டின் ட்ரூடோவின் அரசாங்கம் நடந்து கொண்ட ஒரு சில தவறான நடைமுறைகள் காரணமாக கனடாவின் பொருளாதாரம் வீழ்ச்சி கண்டது என்று சொல்லப்படுகிறது. அந்த வீழ்ச்சியின் பயனாக கனடா இப்பொழுது தனது பொருளாதார வங்குரோத்து நிலையிலே இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இப்பொழுது டொனால்ட் Trump விடுத்திருக்கின்ற இந்த அறிவிப்பு கனடாவையும் அமெரிக்காவையும் இணைத்து முழுவதுமாக அமெரிக்காவை மாற்றப் போவதாக Trump இப்பொழுது மிரட்டல் விடுத்து வருகிறார். அதாவது அந்த மிரட்டலின் ஒரு தொனியாக கனடா மீது தான் பாரிய பொருளாதார தடையை விதிக்கப் போவதாக தெரிவித்து வருகிறார். பொருளாதாரத்தில் கனடாவை தான் அழுத்தம் கொடுக்கப் போவதாகவும், ஒரு செஸ் விளையாட்டில் எப்படி காய் நகர்த்துவதோ அதே போன்று தான் அம் கனடாவுக்கான தனது செயற்பாட்டை மேற்கொள்ளப் போகிறேன். எனவே இவர்கள் மீது ஒரு அழுத்தத்தை மேற்கொண்டு இவற்றை எனது அமெரிக்கா நாட்டோடு சேர்த்து, கனடாவை அமெரிக்காவோடு சேர்த்து இன்னும் ஒரு மாநிலமாக நான் பிரகடனப்படுத்தப் போகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், Trump என்பவர் இந்தியாவை வெறுக்கின்ற ஒருவர், இந்தியா மீதான தனது வெறுப்பை அப்படியே உமிழ்கின்ற ஒருவர். எனவே இவர் வருகை தந்தால் இதன் மூலமாக ஈழத்தமிழர்களுக்கு என்ன பாதிப்பு வரப்போகிறது என்று நோக்குவோமாக இருந்தால், இவர் கனடா மீது இந்த அழுத்தத்தை கொடுப்பதற்கு இன்னும் ஒரு வகை காரணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது கனடாவில் இருந்து மெக்சிகோவில் இருந்தும் குடிபெயர்ந்து வருகின்ற குடிபெயர்ப்பாளர், கனடாவிலிருந்தும் மெக்சிகோவிலிருந்தும் வருகின்ற சட்டவிரோத குடியேற்றவாசிகள் காரணமாகத்தான் இவர் இந்த கனடா மீதான இந்த தடையை விதிப்பதற்கு காரணமாக இருக்கிறது என்றும் முன்னர் பல ஆலோசகர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் ஒரு அங்கமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. அப்படியாயின் எதிர்வருகின்ற காலங்களில் இங்கே குடியேற்ற குடியேற வருகின்ற குடியேற்றவாசிகளால் அமெரிக்காவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படலாம். எனவே தான் நான் இப்படியான ஒரு செயற்பாட்டை எடுக்கின்றேன் என்று அவர் மறைமுகமாக தெரிவித்திருப்பது போல ஒரு தன்மை இருக்கிறது. இதனால் பாதிக்கப்பட போவது யார் என்று பார்த்தால் கனடியர்கள் பாதிக்கப்படுகின்ற அதே வேளையில் புலம்பெயர்ந்து இங்கே வருகின்ற புலம்பெயர்ப்பாளர்களும் இதனால் பாதிக்கப்பட போகிறார்கள். புலம்பெயர்ந்தவர்களை முற்றுமுழுதாக அவர் தடை செய்ய போகிறார். புலம்பெயர்ந்தவர்கள் இந்த நாட்டுக்கு வருவதை Trump விரும்ப மாட்டார். அவர் எப்பொழுதுமே இந்திய எதிர்ப்பாளராகத்தான் பார்க்கப்படுகிறார். இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைப்பவராகத்தான் Trump இருக்கின்றார். அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்திய நாடுகள் இணைந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வெளிக்கிட்ட வேளையில் டொலருக்கு எதிராக அவர்கள் இன்னொரு நாணயத்தை வெளியிட வெளிக்கிட்ட வேளையில் Trump தெரிவித்த கருத்து நூறு வீதம் அதற்கான டாக்ஸ் அறவிடுவேன் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட பொருட்கள் அமெரிக்காவிலே தான் விற்பனை செய்யப்படுகின்றன. எனவே அமெரிக்காவை பகைத்து கொண்டு யாரும் எதுவும் செய்ய முடியாது. அது கனடாவாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, வேறு நாடுகளாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவை பகைத்து கொண்டு எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் இதற்கான செயற்பாடுகள் பல இறுக்கம் அடைவது கண்டுதான் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த பதவியிலிருந்து விலகினார் என்றும் சொல்லப்படுகிறது. எதிர்காலத்தில் இந்த தன்மைகள் பல்வேறுபட்ட நெருக்கீடுகளையும் பல்வேறுபட்ட நெருக்கடிகளையும் கனடாவுக்கு கொடுக்க போகிறது. ஏற்கனவே பொருளாதாரத்தில் வீழ்ந்து போயிருக்கின்ற இந்த கனடா, வேலையற்ற தன்மை மிகுந்து போயிருக்கின்ற இந்த கனடா, இப்பொழுது Trump கொண்டு வந்திருக்கின்ற இந்த செயற்பாடு, ட்ரம்பினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த அறிவிப்பு, இது மிரட்டும் தொனியாக இருந்தாலும் கூட எதிர்காலத்தில் இது நிச்சயமாக செயற்படுத்தப்படும் என்றே பலர் தெரிவிக்கிறார்கள். எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் இருபதாம் தேதி டொனால்ட் உத்தியோகபூர்வமாக பதவியேற்க இருக்கிறார். டொனால்ட் Trump பதவியேற்றதன் பிற்பாடுதான் அவரது உண்மையான முகம் தெரியப்படும். இரண்டாவது தடவையாக அமெரிக்க அதிபராக தெரிவு செய்யப்படுகின்ற இந்த டொனால்ட் Trump இந்த காலத்தில் பல்வேறுபட்ட அழுத்தங்களை கனடாவை நோக்கி பிரயோகிப்பார் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறுபட்ட அழுத்தங்களை கனடாவை நோக்கி விதிப்பார் என்று சொல்லப்படுகிறது. இந்த அழுத்தங்கள் கனடாவின் பொருளாதாரத்தை பாதிக்கின்ற தன்மையாகத்தான் இருக்க போகிறது. கனடாவின் பொருளாதாரத்தை அது பாதிக்கின்ற வேளையில் கனடியர்களையும் அது பாதிக்கும். இதே வேளையில் டொனால்ட் Trump தெரிவித்திருக்கின்ற இன்னொரு கருத்து, அதாவது டொனால்ட் Trump பெரிய ஒரு வலை பின்னலோடு தான் தனது பதவியேற்பை மேற்கொள்ள இருக்கிறார். ப ஒரு பயமுறுத்தல் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். இந்த பயமுறுத்தல் மூலம் தன்னை சுற்றி இருக்கின்ற நாடுகளை அவர் அடிபணிய வைக்கப் போகிறார். உங்களுக்கே தெரியும், எல்லா நாடுகளுக்கும் பின்புலத்திலும் இந்த அமெரிக்கான்னு சொல்லப்படுகின்ற நாடு இருந்து கொண்டிருக்கும். அந்த அமெரிக்கா எப்படி செயற்படும் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. தன்னை விட யாரும் உயரக்கூடாது என்று நினைக்கின்ற ஒரு தன்மை அமெரிக்காவிடம் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அமெரிக்கா கனடா மீது விதித்திருக்கின்ற இந்த பயமுறுத்தல் அல்லது இந்த அச்சுறுத்தல் இந்த நாடிலே வந்தேடு குறிகளாக இருக்கின்ற, இந்த நாட்டிலே வந்து குடியேற துடிக்கின்றவர்களுக்கு இது ஒரு பாதகமான விளைவை தரப்போகிறது. இந்த நாட்டிலே அகதி அந்தஸ்து கோரியிருப்பவர்களை கூட இது பாதிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. கனடிய அரசாங்கம் தனது பொருளாதாரத்தை விரிவுபடுத்துவதற்கும் இந்த பொருளாதாரத்தின் மூலம் தனது நாட்டை கட்டி எழுப்புவதற்கும் டொனால்ட் Trump விதித்திருக்கின்ற இந்த தடை பாரிய ஒரு பின்னடைவை அவர்கள் மத்தியில் ஏற்படுத்தப் போகிறது. இது பயமுறுத்தலுக்கு செய்திருக்கிறாரா அல்லது உண்மையிலேயே இப்படியான ஒரு செயற்பாடு மேற்கொள்ளப்படுமா என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எதிர்வருகின்ற இருபதாம் திகதி டொனால்ட் Trump பதவியேற்க இருக்கிறார். கனடாவை நோக்கி விடுத்திருக்கின்ற இந்த பாரிய அச்சுறுத்தல் கனடாவை ஒரு கனடா தான் பயமுறுத்தவில்லை என்று காட்டுவது போல இருந்தாலும் உள்ளுக்குள்ளே கனடா பயந்திருக்கிறது. உள்ளுக்குள்ளே கனடா ஒரு பொருளாதார பின்னடைவை சந்திக்கப் போகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. இவற்றையெல்லாம் சந்திப்பதற்கு ஜஸ்டின் ட்ரூடோ தயாராக இல்லை. அதனால் தான் அவர் பதவி விலகி இருக்கிறார் என்று பல்வேறுபட்ட ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். உண்மையிலேயே ஜஸ்டின் ட்ரூடோ எதிர்வருகின்ற காலத்தில் பிரதமராக வருவதற்குரிய சாத்தியக்கூறுகள் குறைவாகத்தான் இருந்தாலும் கூட இது டொனால்ட் Trump விடுத்திருக்கின்ற இந்த தடை அவரை மென்மேலும் பாதித்திருக்கலாம். இது இன்று நேற்று இவர் Trump தெரிவித்த கருத்து அல்ல. Trump என்றைக்கு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டாரோ அன்றே அவர் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். தனது நாட்டினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடாவை அறிவிக்கின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். அந்த வரைபடத்தை பார்த்தால் தெரியும் உங்களுக்கு, அவர் அமெரிக்க கொடிகளால் கனடாவையும் இணைத்து அதனை ஏற்படுத்தியிருக்கிறார். இது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளப்பட போகிறது என்பது தெரியாது. இது எப்படி நடைமுறைப்படுத்த போக போகிறது என்பது தெரியாது. ஆனால் Trump எடுத்திருக்கின்ற முடிவு இது கனடாவை பாதித்திருக்கிறது, கனடியர்களை பாதித்திருக்கிறது. எனவே இது தொடர்பாக எதிர்வருகின்ற காலத்தில் இந்த கனடிய அரசாங்கம் என்ன செய்ய போகிறது? இப்பொழுது கனடாவில் ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறது, பட்டினி இருக்கிறது, பசி இருக்கிறது, எல்லாம் வெளியே தெரியவில்லை. ஆனால் எல்லாமே இந்த நாட்டில் இருக்கிறது. உணவுக்கு பஞ்சம் இருக்கிறது, தெரியவில்லை. இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே பொருளாதாரத்தில் ஆடிப்போய் இருக்கின்ற கனடாவிற்கு Trump விடுத்திருக்கின்ற இந்த அறிவிப்பு ஒரு பாரிய ஒரு அடியாகத்தான் இருக்கிறது. எதிர்வருகின்ற காலத்தில் எது எப்படி நடக்கப் போகின்றது என்பது யாருக்குமே தெரியாது. எனவே பொறுத்திருந்து எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு பிற்பாடுதான் இது தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். சரி உறவுகளே, இதோடு இந்த காணொலியை நிறுத்திக் கொள்கிறேன். கனடாவின் இந்த தன்மை உங்களுக்கு புரிந்திருக்கும் என நினைக்கின்றேன். அடுத்து வருகின்ற காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் சொல்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாருங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். நீங்களும் எனது காணொலிகளை விரைவாக பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். நல்ல உறவுகளை, அடுத்து வருகின்ற காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.